ॐ शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं। गोष्पतीकृतवाराशिम् अशकीकृतराक्षसं रामायणमहामालारत्नं वन्दे अनिलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं ஸ்ரீராமதூதம் சிரசார்ணமாமி. ஆஸ்திக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று முதலாக சம்க்ஷேப்த ராமாயணம் அப்படின்ற ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பார்க்கலாம். முதல்ல இந்த சம்க்ஷேப்த ராமாயணம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு அறிமுக உரை, இன்ட்ரடக்ஷன். வால்மீகி மகரிஷி அப்படின்னாவே ரொம்ப பழமையானவர், ஆதிகவி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கி கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்தவர் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற ஆய் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. வால்மீகி மகரிஷி தான் ஆதிகவி. ஆதிகவினா கவிகளுக்கெல்லாம் முன்னாடி. கவினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கிராந்த தரிசிகி கவிஹி, ஒன் who has ஃபோர்சைட்டட், பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே சொல்றவங்க. ப்ளஸ் அதை அப்படியே எந்த ஓமையும் ஓமானம்லாம் இல்லாமல் அதை அப்படியே சொல்றவங்களுக்கு பேர் கான் கிராந்த தரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. வால்மீகி ராமாயணம்ன்றது தான் ராமாயணத்துல டைரக்டா எழுதினது. மற்ற ராமாயணம், இதர ராமாயணங்கள் எல்லாமே வந்து பின்னாடி வந்தது தான். கம்ப ராமாயணம் ஆகட்டும், போத்தன பாகவதம் ஆகட்டும், பின்னாடி வந்த எந்த ராமாயணமும், துளசிதாச ராமாயணம், ராமச்சரித்திரமானஸ் ஆகட்டும், ஏன்னா அதெல்லாம் வால்மீகி மகர்ஷியை அடிப்பணிந்து அங்கிருந்து அதை தழுவி எழுதியது. ஆனால் வால்மீகி ராமாயணம் தான் முதல் முதல் வந்தது. ஏன்னா அதனால்தான் இது இதிகாசத்துல வருது. ஏன் இது இதிகாசம் அப்படின்றோம்னா, இதிகாசம் இப்படியாக நடந்தது அப்படின்வாங்க. எப்படி ராமர் இருக்கும் பொழுது அந்த கதாபாத்திரமும் அந்த கதாநாயகனும் இருந்த காலத்திலேயே அந்த கவியும் இருந்து அவர் அதை அவர் என்னென்னலாம் பண்றாருன்னு அப்படி அப்படியே நோட்ஸ் மாதிரி எடுத்து அதை எடுத்து கொடுக்கறது தான் வால்மீகி ராமாயணம். அதே மாதிரி இதிகாசமா இருக்கிறது. மகாபாரதத்துல வியாசாச்சாரியார் மகாபாரதம் நடந்தபோது இருந்தார். வால்மீகி மகரிஷி ஸ்ரீமத் ராமாயணம் நடக்கும்போது அவரும் அங்கேயே இருந்தார். அதனால வால்மீகி மகரிஷியுடைய இது வந்து பிரதம இது நியா நியாயசாஸ்திரத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க, பிரத்யக்ஷம் கிம் பிரமாணம், கண்ணால் பார்ப்பதை தவிர வேற என்ன பிரமாணம் இருக்கு அப்படின்னு. பிரத்யக்ஷமா பார்த்தவர் வால்மீகி மகரிஷியும் வேதவியாசரும். அதனால்தான் இவங்க ரெண்டு பேரையும் இந்த சாதுர்மாசிய தினத்துல வால்மீகி ராமாயணம் அதுவும் பாலகாண்டம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த சம்க்ஷேப்த ராமாயணம் எங்க வருதுன்னு பார்க்கலாம். சம்க்ஷேப்தம் சம்க்ஷேப்தம்னா ரொம்ப ஜிஸ்டா கண்டென்ஸா கொடுக்கறதுக்கு பேரு சம்க்ஷேப்த ராமாயணம். ஏன் அப்படின்னா ராமாயணத்திலேயே நிறைய முறை ராமாயணம் வருது. அது ஒரு ஸ்பெஷல் இது, நீங்க வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பார்க்க முடியாது. ஒவ்வொரு கிரந்தத்தையும் எடுக்கும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா உபக்கிரம, உபசம்ஹார, அர்த்தாபத்தி, அபூர்வதா, அர்த்தவாதம், ஃபலம் செய்வ லிங்கம், தாத்பரிய நிர்ணயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு விதமான அங்கங்கள் இருக்கு. உபக்கிரம, உபசம்ஹார. உபக்கிரமம்னா இன்ட்ரடக்ஷன், உபசம்ஹாரம்னா கன்க்ளூஷன். உபக்கிரம உபசம்ஹார, அர்த்தாபத்தி, அபூர்வதா, அர்த்தவாதம் செய்வ. ஓகேங்களா? ஸோ உபக்கிரம உபசம்ஹாரம் இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம யாருடைய கதையை சொல்கின்றோம், என்ன தீமை பற்றி சொல்கிறோம் அப்படின்றத ஒரு கிரமமாக சொல்லுறது. அந்த பிரகாரம் இந்த வால்மீகி ராமாயணத்தில் போய் பார்த்தீங்கன்னா உபக்கிரமம் இன்ட்ரடக்ஷன்லையும் சரி கன்க்ளூஷன்லையும் உத்தர ராமாயணமாகட்டும் ஆர் ஆரண்ய காண்டம் கடைசியில் போய் பார்த்தீங்கன்னாலும் ராமாயணத்தை பற்றி ராமாயணமே சொல்லியிருப்பாள். இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆஃப் ராமாயணம். ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா ராமாயணமே ராமாயணம் உள்ளார உள்ளார போயிட்டு இருக்கும். ராமாயணத்தோடைய பெருமை அதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சம்க்ஷிப்த ராமாயணம்ன்றது எங்க வருதுன்னா, நாரத மகரிஷி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க சமய இடத்துல ரத்னாகரன் அப்படின்றவர் ஒரு திருடனா இருந்தார். இதை நான் பழைய நிறைய உபன்யாசத்தில் சொல்லியிருக்கேன். அந்த திருடனா இருந்தவர் அவர் நாரதர்கிட்ட போய் பொருட்கள் கேட்க, வஸ்துக்கள்லாம் கேட்க, அவர் அதற்கு இப்படி திருடுறது தப்பில்லையான்னு சொல்லி உடனே அவர் மனைவி கிட்டேயும் குழந்தைகிட்டையும் அம்மா அப்பா கிட்டையும் கேட்கும்போது நீங்க திருடுறதுல எங்களுக்கு பங்கு இல்லைன்னு சொல்லியிருப்பார். அதனால व्यசனமடைஞ்ச அந்த ரத்னாகரன் நாரத மகரா மகரிஷியிடம் சரணடைகிறார். அப்படி சரணடையும் போது அவர் அவருக்கு ராமா அப்படின்ற நாமத்தையே சொல்லி கொடுக்குறார். அப்ப ராமர் உன்னுடைய சரித்திரத்தை பத்தி நீ எழுது அப்படின்னு நாரதர் வால்மீகி மகரிஷிகிட்ட சொல்றார். அந்த ரத்னாகரன் தான் பின்னாடி வால்மீகி மகரிஷி. வால்மீகம்னா ஒயிட் ஆன்ஸ், கரையான்கள் புற்றுக்கு நடுவில் இருந்து தபஸ் செய்து அதன் மூலமாக அவருக்கு அந்த தபஸ் இது வெளிப்பாட்டினால் அவர் ரத்னாகரன் என்பவர் வால்மீகி மகரிஷியாக மாறுகின்றார். அப்படி மாறும்போது அவர்கிட்ட நாரதர் குருதட்சிணை அதாவது கேட்கணும் இல்லையா? அதுக்கு அவர் என்ன பண்றார், நீங்க என்ன பண்ணுங்க, வால்மீகி ராமாயணத்தை எழுதுங்க அப்படின்றார். இது ஒரு செக்மெண்ட். அவர் ஏன் வால்மீகி மகரிஷி அந்த இடத்துல குழப்பம் அடைஞ்சார் அப்படின்னா, இதுதான் வால்மீகி மகரிஷியுடைய ஒரு ஸ்பெஷல். வால்மீகி ராமாயணத்துல அது வந்து ஒரு எக்ஸாக்ட் பியூட்டிஃபுல் ஸ்பாட். அது எந்த சுச்சுவேஷன்ல வால்மீகி மகரிஷி இந்த கேள்வி கேட்கிறார், என் நான் ஏன் எழுதணும், யாரை பத்தி எழுதணும், எப்படியாப்பட்டவரை பத்தி எழுதணும் அப்படின்னு கேட்கிறார். ஒரு பதினாறு குணங்களை பத்திலாம் சொல்றார். ஏன் அப்படின்னா, நாரதர் போயிடுறார், வால்மீகி மகரிஷி எழுத ஸ்டா இது பண்றார். அப்ப சீதா பிராட்டியார் கிட்டத்தட்ட ராமருக்கு அப்ப நாற்பத்தி ஓராவது வயது. அந்த காலகட்டத்துல ராமர் சீதையை பிரிய நேருகின்றது. பிரிந்த அந்த கர்ப்பஸ்திரியான ஸ்திரீ சீதாமா வால்மீகி மகரிஷியிடம் தஞ்சம் அடைகின்றார்கள். அதாவது ராமாயணம் நடந்து முடிந்து சீதையை லங்கையிலிருந்து மீட்டு பிறகு சீதையை அயோத்தியா நகரத்திற்கு வரவழைத்து பட்டாபிஷேகம் எல்லாம் நடந்து, பட்டாபிஷேகத்திற்கு பிறகு யாரோ ஒரு மன்னான் சொன்னா அப்படின்றதுக்காக ராமர் சீதையை பிரிய நேரிடுறார். அப்படி நேரிடும்போது சீதையை லக்ஷ்மண சுவாமி அவர்கள் வால்மீகி மகரிஷி ஆசிரமம் பக்கத்துல விட்டுட்டு போயிடுறார். அப்படி விட்டுட்டு போகும்போது சீதா தேவி அம்மா வால்மீகி மகரிஷியிடம் தஞ்சமடையும் போது வால்மீகி மகரிஷி விஷனப்படுறார். விஷனம்னா கஷ்டப்படுறார். கஷ்டப்பட்டு சொல்றார், நான் ராமன் தான் உத்தமன் நினைச்சுட்டு இருந்தேன், இப்ப ராமரே இப்படி பண்ணிட்டாரே, யாருனா இந்த உலகத்துல சிறந்த சிரேஷ்டமான மனிதர்கள் இருக்கின்றார்களா அப்படின்னு ஒரு கேள்வி மனசுல வருது. அங்க அந்த சந்தேகம் வரும்பொழுது எப்ப ஒரு தீவிர முமுட்சு உங்களுக்கு சந்தேகம்னு வருதோ அப்ப உடனே பகவான் என்ன பண்ணுவார், குருவை அனுப்புவார். அந்த குருவை அனுப்பிச்சு அவர் மூலமா அவருக்கு உபதேசம் சொல்லி கொடுக்குறார். இங்க ரத்னாகரனான அந்த வால்மீகி மகரிஷிக்கு ஆல்ரெடி குருவா இருந்த மகரிஷி நாரதர், சாட்சாத் திரிலோக சஞ்சாரியா இருக்கக்கூடிய நாரத மகரிஷி. அவர் சொல்றார், கவலைப்படாதீங்கோ. அப்ப நாரதர் அங்க வந்தார். உடனே ரத்னா வால்மீகி மகரிஷி அவர் காலில் நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணிட்டு, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, அதை நீங்க தான் நிவர்த்தி செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்படி கேட்கும்போது உடனே அவர் சொல்றார், என்னப்பா கஷ்டம் சொல்லணும் போது அங்கிருந்து பாருங்க, இந்த சுச்சுவேஷன்ல தான் ரா வால்மீகி ராமாயணத்துடைய முதல் சர்க்கம், முதல் காண்டம், பாலகாண்டம், பிரதம சர்க்கம் நாரத வாக்கியத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனாலதான் அப்படி கேட்கும்போது நாரத மகரிஷி கே கிட்ட வால்மீகி கேட்டதுக்கு நாரத மகரிஷி பதிலாக சொல்றார், ராமனை போய் சரணடை, ராம கதையை நீ எழுது, ராமச்சரித்திரமே உனக்கு புண்ணியம் தரும் அப்படின்றார். அப்ப வால்மீகிக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும் ராமகதை அப்படிங்கிறது பெரும் புண்ணியம். அந்த ராமகதையை நாமும் இன்றிலிருந்து யதாசாத்தியம், ஏன்னா அடியனுக்கும் பெரிய இதுவெல்லாம் ஞானம்லாம் கிடையாது, கேட்குறவா எவ்வளோ பெரிய பெரிய விற்பன்னர்களாக இருக்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ராமகதையை பார்க்கலாம். பார்க்கும்போது ஒவ்வொன்றா நம்ம கொஞ்சம் கிராமரும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அடியனுடைய அபிப்பிராயம். அதனால் அதையும் பார்த்து நம்ம போகலாம். இப்போ முதல் ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்துக்கு நம்ம இது பண்ணுறோம். இது நான் எப்படி சொ பார்க்க போறேன்னா, ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்லி அன்வயம், பதார்த்தம், பதச்சேதம், சமாசம், கிருதந்தங்கள், கிராமட்டிக்கலாகவும் கொஞ்சம் தொட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்கும்னு அடியேன் அபிப்பிராயம். அதான் அது மாதிரி போகலாம். ஸோ முதல் ஸ்லோகம் பாருங்க. இது எல்லாரும் இந்த யூடியூப் நேயர்களுக்கு கீழவே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் இது உள்ள உங்களுக்கு டிரைவில் போடுறேன். அதை வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து கூட நீங்கள் பார்க்கலாம். சம்க்ஷிப்த ராமாயணம் பிரதம ஸ்லோகம், அதாவது ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டம் பிரதம சர்க்கக நாரத வாக்கியம் முதல் ஸ்லோகம். தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வீ வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம். தபஸ்வாத்யாய நிரதம். தபஸ் ஏன் அப்படின்னா, தபஸ் அப்படின்னாவே பாருங்கோ, வேதத்திலேயே சொல்லுறது தத்தி தபஸ் தப்தி தபஹ. தைத்திரிய உபனிஷத் யஜுர்வேத சாக்கையில் இருக்கும்போது சொல்றது தபசோ பிரம்மே தபசா சியதே பிரம்மஹ அப்படின்னு இன்னொரு வாக்கியம். தபஸ் அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. எல்லோரும் தபஸ் செய்ய வேண்டும். தபஸ்ங்கிறது மூணு விதத்துல இருக்கு. காயிக தபஸ், மானச தபஸ், வாச்சிக தபஸ் அப்படின்னு. அதுலேயும் நிறைய இன்னும் ரொம்ப நுட்பமாக சொல்லணும்னா ஏகப்பட்டது போயிட்டே இருக்கும். காய்கம், வாச்சிகம், மானசம் தபஸ். அதுக்கு பகவத்கீதையில பிரமாணங்கள் ஏகப்பட்டது இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான இது என்னன்னா, எந்த ஒரு கிரந்தம் எடுத்தாலும் முதல்ல அதை தொடங்குறதா இருந்தா ஓம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும் பிரணவத்துல. இல்லைன்னா அத்த அப்படின்ற வார்த்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா ஓமும் இல்லை, அத்தாயும் இல்லை. எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தப்ப அப்படின்ற வார்த்தையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது கரு தகுமா அப்படின்னு ஒரு பூர்வபக்ஷம் கேட்கலாம். அதற்கு ஏன் அப்படின்றத சொல்லணும்னா, ஓம்காரஸ்ச அதசப்தஸ்ச துவாவேதோ பிரம்மணப்புரா கண்டம் பீத்வா வினித்யோச்சை தஸ்மாத் மாங்கலிகா உபோ அப்படின்னு ஒரு பிராச்சீன ஸ்லோகம் இருக்கு. ஓம்காரமும் அதசப்தமும் பிரம்மாவுடைய இந்த கண்டத்திலிருந்து வெளியே வந்த வார்த்தைகள். அதனால் அதை முதலில் சொல்லி துவங்கினால் அது மா மங்களத்திற்கு பொருட்படும் அப்படின்னு சொல்லுவார். இப்ப என்ன ஸ்லோகம் பாருங்களேன், வேதமே ஸ்டார்ட் ஆகுது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். ஓம் அக்னிமேலே புரோகிதம் அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லி இன்னொரு ஸ்லோகம் சொல்லும் போதும் அடுத்த வாளுக்கு சொல்லும் போதும் ஓமித்தே வியாகரத் பிரம்ம ஓம் ஓம் சொல்லுவா. அந்த ஓம் சொல்லி தான் அடுத்த அடுத்த வாளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவா. அப்போ ஓம்காரத்தை சொல்லியிருக்கலாம், பிரணவத்தை. இல்லை அத அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அதாதோ தர்ம ஜிக்ஞாசா அத சப்தத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இது ரெண்டுமே இல்லாம தப்ப அப்படின்னு வந்திருக்கே அப்படின்னா இதுக்குள்ளார ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அது வேற ஒரு கிரந்தத்துல இருந்து நான் எடுத்துக்கிறேன். தபஸ் பண்ணு அப்படின்னு பிரம்மாவை பார்த்து நாரதர் சொன்னதா ஒரு வாக்கியம் இருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. ஸ்ரீமத் பாகவதத்துல சிருஷ்டி பிரகரணத்துல இந்த உலகத்தை உருவாக்கும் பொழுது பிரம்மா நான்முகன் என்ன பண்றார், நாராயணனுடைய நாபிக்கமலத்துல இருந்து வர்றார். அப்படி வரும்பொழுது நான் யார், நான் யார், கோசோமி கோசோஸ்மி அப்படின்னு, நான் எங்கே இருக்கின்றேன், நான் யார் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கார். அப்ப நாராயணன் என்ன பண்றார், அவர்கிட்ட பதினாறும் இருபத்தொன்றும் சேர்ந்து நீ செய் அப்படின்னு சொல்றார். அது என்ன பதினாறும் இருபத்தொன்னும் அப்படின்னா, நீங்க அக்ஷர அந்த காலம் இது இருக்கு பாருங்க, அதை போய் பார்த்தீங்கன்னா க க க கன்னா ச ச ஜ ஜன்னா ட ட ட டன்னா, அதில் போய் பார்த்தீங்கன்னா த அப்படின்றது பதினாறாவது வார்த்தை, ப அப்படின்றது இருபத்தோராவது வார்த்தை. அப்ப பதினாறு நாராயணன் என்ன சொன்னார், பதினாறையும் இருபத்தொன்றையும் சேர்த்து நீ செய் அப்படின்னார். அப்ப த ப தபஸ் செய் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை தான் தபஸ் அப்படின்றதையே எடுத்துட்டார். அதே மாதிரி ரத்னாகரனாக இருந்து அவர் தவம் செய்து அந்த தவத்தின் வலிமையால் அவர் என்ன ஆகுறார், வால்மீகி மகரிஷி ஆகுறார். அந்த தபஸுடைய வெளிப்பாட்டினால் வந்ததுதான் இந்த புஸ்தகம் ஒண்ணுங்களா. ரெண்டாவது, ராமச்சரித்திரமே ஒரு தபஸ், ராமருடைய வாழ்க்கையே ஒரு தபஸ். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் அப்படின்னு இருக்கார். அதனால அவரும் ஒரு தபஸ். சீதா அம்மாவுடைய வாழ்க்கையே ஒரு தபஸ், பதிவிரதை அப்படின்றார்.
லக்ஷ்மண சுவாமியுடைய வாழ்க்கையே ஒரு தபஸ். அண்ணனுக்கு அனுஜனாக இருக்க வேண்டும், காலம் காலமாக எற்றைக்கும் ஏழே பிறவைக்கும் உமக்கே யாம் ஆட்படுவோம்னு சொன்னாரே, அது மாதிரி லக்ஷ்மணன் அனுஜானாக எப்பொழுதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார். பரதன் தனக்கு நாடு நகரம் எல்லாம் கிடைத்தும் அது எனக்கு வேண்டாம்பா, ராம கைங்கரியம் தான் எனக்கு வேண்டும்னு ராமர் வரும் வரை நந்தி கிராமத்தில் இருந்து தபஸ் மேற்கொண்டார். ஹனுமான், இது இவங்கன்னா பரதன்னா தம்பி சொல்லிக்கலாம், லக்ஷ்மணன்னா தம்பி, மைதிலினா மனைவி அப்படின்னு இருக்கலாம். ஆனா எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாதவர் ஹனுமான். ஹனுமானும் தபஸ் செய்கிறார். என்ன தபஸ் அப்படின்னா பூர்ண பிரம்மச்சரியத்தோட இருக்கிறார். ராம கைங்கரியத்துக்குனே சிறந்தவர் ஹனுமான். அப்ப ராமாயணமே முழுக்க பார்த்தேன்னா என்ன இருக்குன்னா தபஸ் தபஸ் தபஸ். அதனால ரத்னாகரனாக இருந்த வால்மீகியும் எதை தபசாக செய்தாரோ, ராமர் எதை தபசாக செய்தாரோ, லக்ஷ்மணன் எதை தபசாக செய்தாரோ, சீதா மாதா எதை தபசாக செய்தார்களோ, பரதன் எதை தபசாக செய்தாரோ, சுக்ரீவன் எதை தபசாக செய்தாரோ, வால்மீகி அதையே எடுத்துக்கொண்டு முதல் வார்த்தையாக வைக்கின்றார் தபஸ்வாத்தியாய நிரதம். தபஸ், ஓகேங்களா? தபஸ்வாத்தியாய. இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தாவே உங்களுக்கு ஈஸியா புரியும். தபஸ்வாத்தியாய நிரதம். ஓகே, முதல்ல நான் அந்த அன்வயத்துக்கு பிரிச்சு சொல்லிடுறேன். தபஹ சுவாத்தியாய நிரதம் வாக் விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிகி புங்கவம். ஓகேங்களா? அடுத்தது தபஸ்வி. யார் அந்த தபஸ்வி? இப்ப தபஸ் பண்றவங்க தபஸ்ன்னு சொன்ன, அதை செய்பவர்கள் யாருன்னா தபஸ்வி. வி அப்படின்றது என்னன்னா அதை எடுத்துக்கிறவங்க, அதாவது அதை எடுத்துக்கொண்டு மேற்கொள்பவர்களுக்கு அந்த வி அப்படின்வாங்க. வால்மீகி அப்படின்னா வல்மீகங்களால் சூழப்பட்டிருந்ததால் அவருக்கு வால்மீகி. தபஸ் நிறைய செய்ததால் இவருக்கு பேர் என்ன? தபஸ்வி. ஓகேங்களா? உடையான், உடையவர் அப்படின்ற மாதிரி, ஒன் who performs. இந்த இடத்துல யாரு தபஸ்வின்றாங்கன்னா வால்மீகியே சொல்லிக்கிறார் தன்னைத்தானே. வால்மீகி தபஸ்வி வால்மீகி தபஸ்வாத்தியாய நிரதம். தபஸிலும் சுவாத்தியாயத்திலும், சுவாத்தியாயம்னா படிக்கணும், பட்டணம் பாட்டணம், அதுல சிறந்தவர் யாருன்னா வாக்விதாம்பரம், கிரேட் வாக்கோடு இருக்கிறவர், தபஸ்வி மகர்ஷி வால்மீகி. ஓகேங்களா, புரியுறதுன்னு பாருங்க. தபஸ்வி மகர்ஷி தஸ்ய நாம வால்மீகி மகர்ஷி விரத நியம அனுஷ்டானம் வேத அத்தியன உபனிஷத் சர்வேஷு ச சததம் தத்பரம் ஞானினாம் வரிஷ்டம் முனிஹி. அவர்தான் முனிகி. ஏன் முனினா கிராந்த ரிஷி அப்படின்னு சொன்னார். சிரேஷ்டம் தேவரிஷி நாரதம் பிரிச்சவான். அவரை பார்த்து இவர் சொல்றார். யாரு? நாரதரை பார்த்து அப்படியாப்பட்ட தபஸ்வியான இவர் சொல்றார். தபஸ்வி சுவாத்தியாயத்தில் படிப்பிலும், படிப்புனா இந்த இடத்துல பாமர படிப்பு இல்லை. அதனாலதான் முண்டகோபனிஷத்துல சொல்லும்போது துவே வித்யா பராச்சைவ தத்ர பராச்சைவ அபராச்சைவ. துவே வித்யா, ஒன்று நாம் லௌகிகங்களில் படிக்கக்கூடிய ஹிஸ்டரி, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்லாம். இன்னொன்று அபராவித்யா. அபராவித்யான்றது முண்டகோபனிஷத்துல சொல்லும்போது அவித்யா, பராவித்யா தான் பெரிய வித்யா. அதனால்தான் யா வித்யா சா விமுச்சயே அப்படின்வாங்க. இந்த இடத்துல சுவாத்தியாயம்ன்றது வேத வேதாங்கத்வேன, வேதாந்த சாரத்துல சொல்றா பாருங்க, அதிகதக வேத வேதாங்கத்துவத்தில் சா இருக்கக்கூடியவர். ஓகே, இப்ப இதுல ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றா இருக்கிற அந்த சமாசங்களையும் பார்க்கலாம். சமாசங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா தபஸ்வாத்தியாய நிரதம் அப்படின்னு இருக்கு. நான் முதல் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா பொருளை சொல்றேன். தபஸ்வாத்தியாய நிரதம், தபஸ்ச சுவாத்தியாயம் ச அப்படின்னா ச சன்னு ரெண்டு முறை வருதுங்களா? அது மாதிரி ச சன்னு ரெண்டு முறை. இவரையும் தபஸையும் சுவாத்தியாயத்தையும். சில பேர் தபஸ் செஞ்சா சுவாத்தியாயம் பண்ண மாட்டான். இல்ல நான் தான் தபஸ் பண்ணிகிட்டே இருக்கேனே, ஜபம் தியானம் பண்ணிட்டு இருக்கேன், கிருஷ்ண சாந்திராயணம் போன்ற விரதங்களை எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கேனே, அது பத்தாது, சுவாத்தியாயமும் இருக்கணும், பட்டணமும் இருக்கணும். அப்பதான் அது சிறந்ததாக மாறும். அப்ப தபசும் இருக்கின்றது, சுவாத்தியாயமும் இருக்கின்றது அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? ச சன்னு ரெண்டு வருது, தபஸ்ச சுவாத்தியாயம் ச, சோ துவந்த்வ சமாசா அப்படின்னு அர்த்தம். முனி புங்கவம், முனினாம் புங்கவம், முனி புங்கவம், முனிஷு முனிவர்களில் சிறந்தவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து சமஸ்தபத தத்புருஷாவும் சொல்லலாம், கர்மதாரிய சத் தத்புருஷாவும் சொல்லலாம், அது நம்ம ஏற்ற மாதிரி. அடுத்தது கிருதாந்தங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா வாக் வாக்வித் அப்படின்னு இருக்கு. வாச்சம் வேத்தி இதி வாக்வித், யார் வாக்கில் சுத்தியாகி இருக்கின்றார்களோ, அதாவது அதனாலதான் சொல்லுவாங்க நாவடங்கினால் நான்கும் அடங்கும் அப்படின்வாங்க. ஸோ நாக்கை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க நாளையும் கட்டுப்படுத்துவா. மீதி என்ன ஐம்புலன்கள் இருக்கா, அதுல நாக்கு ஒண்ணு, வாக் பாணி பாத பாயு உபஸ்தா. அதுல வாக்கு அடங்கிவிட்டால் பாணி பாத பாயு உபஸ்தாவும் அடங்கிவிடும். கர்மேந்திரியங்கள் எல்லாம் அடங்கிடுத்துனா ஞானேந்திரியமும் அடங்கிடும். ஏன்னா ஞானேந்திரியத்திலையும் வாக்கு இருக்கு.
வாக்கு மட்டும் பாருங்க, மூக்கு கண்ணு காது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இந்த வாய் மட்டும் டபுள் வேலை பண்ணிட்டு இருக்கு. பேசுறதும் செய்யறது, சாப்பிட்றதும் செய்யறது. அதனால அதுங்களுக்கு டபுள் டியூட்டி. ஸோ அதனால நாவடங்கினால் நான்கும் அடங்கும் அப்படின்னு சொல்லுவா. தபஸ்வி, தபஸ்வி எப்படியாப்பட்ட தபஸ்வி? தபஹ அஸ்ய அஸ்தி இதி தபஸ்வி. யார் தபஸை செய்து கொண்டே இருக்கின்றார்களோ, தத்திதாந்தம்னு வாங்க அதுக்கு. ம் தபஸ்வி வின் அப்படின்றது சேர்த்துக்கிறது. தபஸ்வின் அப்படின்னா என்ன? தபஸை எப்பொழுதும் மேற்கொண்டு. இல்ல சுவாமி நேத்து பண்ண இன்னைக்கு பண்ணல அப்படி இல்லை, எப்பொழுதும் நான் தபஸ் செய்து கொண்டிருப்பதால் அதற்கு தபஸ், தபஸ்வின். இது அனுஷ்டுப் சந்தஸ்ல இருக்கு. எல்லாமே வால்மீகி ராமாயணம் ரொம்ப சுலபம்தான். நான் எதுக்கு அதை எடுத்துட்டு பண்றேன்னா அதுல இருந்தே நிறைய கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அப்புறமா நிறைய இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் இருக்கு, கோவிந்தராஜ பூஷணம்னு ஒரு வியாக்கியானம் இருக்கு. அதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி ஜென்ரலா இதுலயே எவ்வளவு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத காமிக்கிறதுக்காக அடியனால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பிரயத்தனம் தான் இது. அதே மாதிரி சுவாத்தியாயக, ஸ்வ அத்தியாயக, சுவாத்தியாயக, ஓகேங்களா? வேத படிக்கிறது அப்படின்னு. அடுத்தது இந்த தபஸ், இந்த ஸ்லோகத்துல பாருங்க, தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிப்பப்ரச்ச. பரிப்பப்ரச்ச ஏன் அந்த வார்த்தை இருக்குன்னா, நீங்க முண்டகோபனிஷத்துல போய் படிச்சீங்கன்னா பாருங்க, தத் விஜானார்த்தம் ச குருமேவாபிகச்சேத் ஸ்ரோத்ரியம் சமித்பாணி அப்படின்வா. இன்னொன்னு பகவத்கீதையிலையும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தத் விஜானார்த்தம் குரும் ஏவ அபிகச்சேத், அங்கேயும் ஏவகாரம் போட்டிருப்பார். இங்க பரிப்பச்ச உபசேவந்தி ஞானின தத்துவதர்ஷினகன் அங்கேயும் வரும். பரிப்பிரச்ச அப்படின்னா கிட்ட போய். ஏன் சுவாமி ஆன்லைன்ல கத்துக்கலாமே, இன்னைக்கு நிறைய அப்படிதானே இருக்கு அப்படின்னா ஆன்லைன்ல கத்துக்கலாம், தப்பில்லை. ஆனா என்னதான் இருந்தாலும் குருமுகேன, அதனால தானே உபனிஷத்துன்ற அந்த வார்த்தையே வந்தது. வேதாந்தம் வேதஸ்ய அந்தம் வேதாந்தம். ஆனா உபனிஷத்துன்ற பதம் ஏன் வந்ததுன்னா உபனி பூர்வஸ்ய கிப்ரந்த கிப்ரத்யாந்த சதேர் தாத்தூஹு. அந்த உப நீ உப அப்படின்ற வார்த்தையிலே பாருங்க, குரு சமீபே கிட்ட போய், குரு கிட்ட போய் சிஷ்யன் கேட்டுக்கும் போதுதான் அது பலிக்கும். ஏன்னா அவருக்கு முதல்ல வினயம் வரணும், சிஷ்யனுக்கு வினயம் இருக்கணும். ரெண்டாவது குரு கிட்ட போய் கத்துக்கணுன்ற அந்த எண்ணம் இருக்கணும். குரு தன்னுக்கு தெரிந்ததை தான் எப்படி கத்துக்கொண்டாரோ சிஷ்யனாக இருக்கும் பொழுது அதை அப்படியே சொல்லித்தரணும். அதனால தான் அதுக்கு பேர் உபனிஷத். அப்ப கிட்ட சமீபியன, அதுக்கு தான் பரிப்பிரச்சேன. பரினா உபசர்க்கம், சுத்தி சுத்தின்னு. அதனால தான் பரீட்சித அப்படின்னு. பரீட்சித்துன்ற மகாராஜாக்கு ஏன் பரீட்சித்துனா பரி சமந்தாத் ஈக்ஷதக, அவன் உத்தரையுடைய கர்ப்பத்துல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் வித்த அந்த பிரம்மசீர்ஷ அர்ஷ அஸ்திரத்தை, ஐயோ என்னை வந்து பிரம்மசீர்ஷ அர்ஷம் வந்துன்னு இருக்கே என்னை காப்பாத்துங்கன்னும் போது பகவானே உள்ளார போய் சுத்தி சுத்தி கர்ப்பத்துல காப்பாத்துறார். அப்ப கர்ம கர்ப்பஸ்ரீமானான பரீட்சித்து தன்னை யாரோ ஒரு சக்தி வந்து காப்பாத்தின்னு இருக்கேன்னு தம் அம்மா வயிற்றுல இருக்கும் போதே சுத்தி சுத்தி பாக்குறான், யார் இந்த சக்தி, யார் இந்த சக்தின்னு. அதனால அவர் ஈக்ஷத்தை பரி சுத்தி சுத்தி பார்த்ததுனால அவருக்கு பேர் பரீட்சித்து அப்படின்னு பேர் வந்தது. அதே போல இங்க பரிப்பிரச்சேன அப்படின்னா நாரதன், நாரதர் சமீபே சிஷ்யனான வால்மீகி மகரிஷி சேர்ந்து அவர் என்ன பண்றார், முனிபுங்கவனான இருக்கக்கூடிய நாரதரை பார்த்து தபஸ்வாத்தியாயத்தில் நிறந்தவர். ஏன்னா இதுல வந்து ரெண்டு விதமான இது இருக்கும். குரு சிஷ்யனுக்கான லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது குருவை முதல்ல விட்டுருங்க, சிஷ்யனை முதல்ல விட்டுருங்க. சிஷ்யஸ்ய வித் சிஷ்யவித் தாபஹாரி, சிஷ்யன் குருவிடம் சேர்ந்து வினயத்தோட கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது அவருக்கு அதிகாரித்துவம் இருக்கணும், குவாலிஃபிகேஷன் இருக்கணும். சும்மா எனக்கு தெரியும் அப்படின்னு அதுக்காக கேட்கக்கூடாது. அப்படியே தெரிஞ்சாலும் வித்தி பலிக்காது. ஏன்னா கர்வத்தோடு இருக்கக்கூடாது, நார்மலாக போய் கேட்கணும். அப்ப வேதாந்த சாரத்துல நம்ம பார்த்துருக்கோம் பாருங்க, அதிகாரி தூ விதிவத் அதீத வேத வேதாங்கத்வேன ஆபாதத அதிகதமா கல்மஷதையா அஸ்மின் ஜன்மனி ஜன்மாந்திரேவா காமிய நிஷித்த வர்ஜன புரசர நித்திய நைமிதிக பிராயசித்த உபாசன சாதனா சதுஷ்டய சம்பன்ன பிரமாதான்னு சொல்றார். அப்ப அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கா? முதல்ல வேதம் வேதாங்கத்துவம் எல்லாம் படிச்சிருக்கானா, ஓரளவுக்குன்னா தெரிஞ்சிருக்கா? அப்புறமா தாம் படிச்சதை கர்வத்தோடு இருக்கானா இல்ல வினயத்தோடு இருக்கானா? அப்ப அந்த சிஷ்யனுடைய லட்சணத்தை காமிக்கிறதுக்காக தபஸ்வாத்தியாய நிரதம், தபஸிலும் சுவாத்தியாயத்திலும் நிரந்தரனாக இருக்கக்கூடியவர், ஸ்டெபிளா இருக்கக்கூடியவர். அவர் யார்கிட்ட போறார்? குருவுடைய இது இப்ப காமிக்கிறா. நாரதர் எப்படி முனிபுங்கவர், முனிகளில் சிரேஷ்டமானவர். ஏன்னா மற்ற முனிகள் எல்லாம் அங்கங்க போய் ஒவ்வொரு மீன்ஸ் நார்மலா ஒவ்வொரு முனிவர் ஜாபாலியோ கஷ்யப்பரோ வசிஷ்டரோ வாமதேவரோ அங்கங்க இருந்துருவா. ஆனா நாரதர் அப்படி இல்லை, எல்லார்கிட்டையும் போவார். பெருமாள்கிட்டயும் போவார், சிவன்கிட்டயும் போவார், தாயார்கிட்டயும் போவார், ஆதிசக்தி கிட்டயும் போவார். அப்புறமா எங்கெங்கெல்லாம் என்ன, அதான் இன்னொன்னு பெரிய நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிறோம், நாரதர் அப்படின்னாவே கலகப்பிரியன் அப்படின்னு நினைச்சோம். அப்படிலாம் கிடையாது. நாரதர்னாவே சிரேஷ்டமானவர். நரம் ஞானம் ததாதி இதி நாரதக அப்படின்பா. யார் ஒருவர் இந்த உயிரினங்களுக்கெல்லாம், நராணம்னா இந்த இடத்துல நாராயணனுடைய திருநாமமே அப்படித்தானே வந்தது.
இந்த ஜீவாத்மாக்கள் எப்பெல்லாம் கஷ்டப்படுதோ அப்ப அந்த ஜீவாத்மாக்களை உத்தாரணம் செய்யறதுக்காக அவ கிட்டெல்லாம் ஞானத்தை கொடுப்பதற்காக, ஆத்ம ஞானத்தை கொடுப்பதற்காக சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பவர் யாருன்னா நாரதர். அந்த நாரத மகர்ஷி முனி சிரேஷ்டரானவர். அவர் யார்கிட்ட சொல்றார்? வால்மீகி என்னும் சுவாத்தியாயத்திலும் தபசிலும் சிறந்தவரான வால்மீகியிடம் சொல்கின்றார். ஏன்னா வால்மீகி அங்க கேட்கிறார், பரிப்பப்ரச்ச கிட்ட போய் அவர்கிட்ட கேட்கிறார், எப்பா எனக்கு ஒரு சந்தேகம்னு வால்மீகி மகரிஷி நாரதர்கிட்ட அடிபணிஞ்சி வினயத்தோடு வித்தியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறார். இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்லோ இந்த ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் ஒரே ஸ்லோகம் தான். ஆனா இதுல என்ன கேட்டார்னு ஒன்றும் சொல்லவே இல்லை. பரிப்ர பப்ரச்ச கேட்டார். என்ன கேட்டார்? அதை அடுத்த ஸ்லோகத்துல தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்த ஸ்லோகத்துல அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னதையும் பார்த்து அதுக்கப்புறமா அவர் கேட்ட கேள்விக்கு இவர் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.